ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டுக்கு ஒரு புது உறவு வந்துட்டு ஆண் கன்றுக்குட்டி மாடு ஈனி இருக்குது. அதில் உள்ள சீம்பால் 3 டேஸாக நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். அதோட சத்துக்களை பற்றியும் அதோட நன்மைகள், அது எப்படி செய்கிறதுங்கிறதையும் நான் இப்போ இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். இதுதான் அந்த கன்றுக்குட்டி, ஆண் கன்றுக்குட்டி. எங்களால் பார்க்க போக முடியலை, எங்கள் வீட்டுக்காரங்க தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் அடுத்து பங்குனி உத்திரத்துக்கு போகும்போது பார்ப்போம், அப்போ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சீம்பால். அதை சில ஊர்களில் வந்து கடும்பு பால்னு சொல்லுவாங்க. அதோட நன்மைகள் என்னென்னா, மஞ்சள் காமாலை ஏற்படாமல் நம்மளுக்கு தடுக்கும். அதில் ஒரு புரதம் இருக்குது, அந்த புரதம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கும் சரி கன்றுக்குட்டிக்கும் சரி த்ரோட்டு, லங்ஸு மற்றும் இன்டெஸ்டின்னு குடல்களையும் அது பாதுகாக்கு. அதுலேருந்து நமக்கு ஒரு நன்மை தர்ற ஒரு கோளூர் நுண்ணுயிரின்னு ஒரு நுண்ணுயிர் இருக்குது, அதையும் நமக்கு சேர்த்து தருது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியின் காரணமாக தான் பசுவோட சீம்பாலை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், ப்ரெக்னென்சி லேடிஸும் இதை சாப்பிட்லாமா, அவங்களுக்கும் சத்து கிடைக்கும்லான்னு நினைப்பீங்க. நோ சிஸ்டர், அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது டைஜஸ்ட் ஆக ரொம்ப டைம் எடுக்குமா. சம்டைம்ஸ் சிலவருக்கு உடம்பு ஒத்துக்காமையும் போகும். இதில் வந்து தீமைன்னா தீமைன்னு சொல்ல முடியாது, சில உடம்பை பொறுத்து இருக்குது. அதில் வந்து சிலவங்களுக்கு வந்து டைஜஸ்ட் பிரச்சனைனால கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி டிசென்ட்ரி ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் பட் இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு அப்படி ஆனது கிடையாது. இதை வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, 1/2 லிட்டர் பாலில் தேவையான அளவு சீனியும் ஏலக்காவை பொடி பண்ணியும் போட்டுக்கிட்டேன். நல்லா சீனியை கரண்டியை வச்சு கலக்கிட்டு அதுக்கப்புறம் இட்லி குக்கரில் வந்து தண்ணி கீழே ஊற்றிட்டு மேலே தட்டை கவுத்தி வச்சுட்டு அது மேலே வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர், ஆனால் கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். இருந்தாலும் நான் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆறுன பிறகு எடுங்க. ஏன்னா ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா பொழு பொழுன்னு பிரிஞ்சிரும். ஆறுன பிறகு ஒரு தட்டில் வந்து இப்படி கவுத்துனீங்கன்னு வைங்களேன், அப்படி ஜெல்லி மாதிரி கேக்கு மாதிரி அப்படி முழுசாக வந்து விழுது. கட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஜெல்லி ஃபார்மில் இருக்குது. என் சின்ன பையனுக்கு வந்து இது வந்து பாலில் செஞ்சதுனே கண்டுபிடிக்க முடியல. அவன் ஓயாமல் கேட்டான், இது என்னதுமா அன்னைக்கு பண்ண அந்த வாட்டர்மெலன் ஜெல்லி மாதிரியா, உண்மையை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னா. ஆமாண்ணே. ஏன்னா அவனுக்கு இந்த பாலில் உள்ள கடம்பு பால் பிடிக்காது. எங்கள் அத்தை எப்படி பண்ணுவாங்கன்னா, ஏலக்காவோ கருப்பட்டியோ ஏதோ ஒன்று போட்டு, ஏலக்காய் கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் போட்டு அவங்க வந்து கிண்டிடுவாங்க. கிண்டும் போது அது அந்த முட்டை பொரியல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதை அவன் சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி பண்ணும்போது அவன் ஏதோ ஜெல்லி நினச்சி சாப்பிட்டான். நானும் டயட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பீஸாக சாப்பிடணுன்னு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் சாப்பிட வாங்க, வீட்டில் இருக்குது, இன்றைக்கும் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட்டை பற்றி எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா, இல்லை மற்ற வீடியோஸில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன் friends. Okay friends, bye friends, thank you.